Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம காலையில் சொல்லியிருந்தோம், ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு கீழே போகாத வரைக்கும் பேங்க் நிஃப்டி கீழே போகாது. அதே மாதிரி ஃபிஃப்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த five hundred eight hundred level வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதை ரீச் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரி fifty two fifty two fifty two three ஹண்ட்ரடுக்கு மேலே போனால் மட்டும்தான் நம்ம கால் சைடு என்ட்ரி கொடுப்போம் அப்படிங்கிறதையும் பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போது அர்ஜென்ட் பேசிஸாக so fifty two twenty one வந்தோடனே எனக்கு தெரியும் ஒரு பூஸ்ட் கொடுக்க போகிறாங்க. So fifty one fifty two thousand வந்து ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க, அது கீழே போக விட மாட்டாங்க. ஒரு சைக்காலஜிக்கல் லெவல் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம ஒரு என்ட்ரி கொடுத்துருக்கோம். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்ட்ரி கொடுத்தோம். ஸோ நம்ம காலில் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தார் இல்லையா, சப்ஸ்கிரைபர், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வச்சு நாங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பேசுறதுக்காண்டி தான் வந்து நம்ம இந்த வீடியோவே போட்டோம். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எடுத்து இப்போ ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே போயிட்டுருக்கு இல்லையா, டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ்க்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் போகும் அது. ஏன் அப்படின்னா fifty two thousand five hundred put option பாருங்களேன், ஃபோர் டுவெண்ட்டி இருக்காங்க. ஸோ இது வந்து அப்நார்மல் மூவு. அதே மாதிரி fifty two five hundred call வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது, டுவெண்ட்டி நைனில் தான் இருக்குது. அது ஆக்சுவலாக அறுபதுக்கு மேலே போகணும். Fifty two five hundred call வந்து அறுபதுக்கு மேலே போகணும். ஸோ அப்படிங்கும் போது மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி டூ த்ரீ ஹண்ட்ரடை வந்து கண்டிப்பாக ரீச் பண்ணும், சரியா? அதுக்கப்புறம் வேணால் ஒரு ஃபாலு கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஒரு ட்ரேட் எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ்க்கு மேலே நிற்கிது. Okay, so twenty five points மேலே போனதுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் லாஸ் போட வச்சிரும். One sixty five to twenty ஃபைவ்னா eighty ninety இல்லையா? ஸோ நைன்ட்டி ஃபைவ் போனதுக்கப்புறம் நைன்ட்டியில் ஸ்டாப் லாஸ் போடலாம். வெயிட் பண்ணுவோம். So one eighty, one seventy nine, market வந்து கீழ் நோக்கி வர மாதிரி தெரியுது. ஒன் செவன்ட்டி ஃபைவ் பாசிபிலிட்டிஸ் மேல் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தான் இருக்குது கைஸ். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிக்கிங்க. இந்த சைடு வேஸு அன்டில் இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு கீழே போகாத வரைக்கும் மார்க்கெட் கீழ் நோக்கி போகாது. அதை நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிக்கிறேன். இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்டை உடைக்காத வரைக்கும் மார்க்கெட் கீழ் நோக்கி போகாது, சரியா? ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு சின்ன கெடா வெட்டிடலாம். Okay, one ninety five ninety six போயிட்டுருக்காங்க. ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு போகட்டும். அப்போ நம்ம ஒன் நைன் ஜீரோக்கு ஸ்டாப் லாஸ் போட்டுடலாம். Oh my God, ஓகே, ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் ஸ்டாப் லாஸ் போட்டு ஃபாலோ பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டே இருப்போம். நம்மளால் எவ்வளோ கேதர் பண்ண முடியுங்கிறத அப்புறம் பார்ப்போம். ஸோ ஒன் எயிட்டி ஃபைவ் இல்லையா? இப்போ மார்க்கெட் எங்கே நிற்கிது? ஒன் எயிட்டி சிக்ஸில் இருக்கா? ஓ my goodness, போட்டுன்னு அடிச்சிருப்பாங்க. வெயிட் பண்ணுவோம். ஒன் நைன்ட்டி கிட்டே போகட்டும். மினிமம் கேரண்டியாக ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இன்றைக்கி அதிகமாக தான் தெரியுது. ஏன்னா டூ டேஸாக வந்து எஃப்ஐஏ வந்து பை சைடில் தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் பை சைடு வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம். ஒரு சின்ன சைக்காலஜி தான், அதை பேஸ் பண்ணி தான் போட்டேன், பார்க்கலாம். ஆக்சுவலாக எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு கேப் அப் இல்லையா, இன்றைக்கும் ஒரு சின்ன ஃப்ளாட் ஓப்பனிங்கு. ஸோ அந்த கேப் வந்து பெரிய கேப்பு. ஸோ அதை ஃபில் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேரோட சைக்காலஜி வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் எண்ணுவாங்க. பட் அதுக்கு எகெயின்ஸ்டாக தான் மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோடய தாட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்ட்ராங் லெவலான ஃபிஃப்டி டூ தௌசண்டை வந்து ரிசி ரிஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் வந்து நம்ம கால் சைடு என்ட்ரி கொடுத்துருக்கோம். சும்மா பிளைண்டாக ஒன்றும் போகலை. Minimum guarantee fifty two two twenty five வரைக்கும் அது வரணும், சரியா? அதுக்கப்புறம் நம்ம வந்து டிசிஷன் எடுத்துக்கலாம். நம்மளோட ப்ரைஸ் இப்போ எங்கே போயிட்டுருக்கு? பத்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் போயிட்டுருக்காங்க. நம்ம போடுறது மூவாயிரத்தி அறநூறு குவான்டிட்டி கைஸ். ஸோ அதனால் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதே எஃபெக்ட்டு லாஸும் எதிர்பார்க்கணும். ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ பத்து பாயிண்ட் எடுத்தாலே மூவாயிரம் வந்து முப்பதாயிரம் வந்து கிடச்சிருக்கும். அவர் நம்மள்ட்ட கேட்டது வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் மட்டும் தான் கேட்டாப்புல. மினிமம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேரண்டியாக எடுக்க முடியுமான்னு கேட்டார். நம்மளும் கேரண்டியாக சொல்லியிருந்தோம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே ரிஜெக்ஷன் கொடுக்குற மாதிரி தெரியுது. அதாவது டூ ஹண்ட்ரடில் வந்து ரிஜெக்ஷன் கொடுக்குற மாதிரி தெரியுது, ஃபிஃப்டி டூ டூ ஹண்ட்ரடில். So once fifty two thousand strong பண்ணிட்டாங்க அப்படின்னா ஷியோராக வந்து டூ ஹண்ட்ரட் கிட்ட போயிடும். அப்படி டூ ஹண்ட்ரட் கிட்ட போகும்போது நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டில் ப்ராஃபிட்டில் வந்து நின்றும். ஸ்டில் இது fifty two thousand five hundred வந்து ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி வரைக்கும் வரணும். அதே சமயம் ஃபிஃப்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா கிட்ட வரும், சரியா? இந்த முந்நூறுரூவா கிட்ட வரும்போது நமக்கு எப்படி இருந்தாலும் fifty two thousand call option வந்து டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அந்த ரேஞ்சுக்கு போயிடுவாங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி டூ லெவன் போயிடுச்சு. இதுவும் ப்ரைஸிங் ஏறி வருது, தேர்ட்டி த்ரீக்கு வந்துருச்சு, த்ரீ நைன்டி டூ வருது. இதுதான் கைஸ் ப்ராப்பர் அனலைஸுங்கிறது. ஸோ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் போயிட்டான் இல்லையா? டூ டூ டென் போனதுக்கப்புறம் டூ ஜீரோ ஃபைவ் போட்டுடலாம். டூ டென் போயிடுச்சு. Stop loss one ninety five.
ஓகே, ஒரு பத்து பாயிண்ட் தள்ளி தள்ளியே வச்சு போவோம். நம்மளால் எவ்வளோ கேதர் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நான் இதான் கைஸ் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள்ட்ட ஃபண்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வின்னிங் கெப்பாசிட்டி எப்போவுமே வந்து ஹையாக தான் இருக்கும். டூ டுவெண்ட்டி போயிட்டாங்க. ஸோ டூ ஜீரோ ஃபைவ் இப்போ போடலாம், டூ ஒன் ஃபைவே போடலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் இன்னும் போய்கிட்டுருக்கு. Two twenty. So இதுவும் தேர்ட்டி த்ரீ கிட்டே வந்துட்டாங்க இல்லையா? ஸோ நம்ம சொன்ன மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் கிட்டே போகணும். Five hundred call, sorry five hundred put. அதே மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் கால் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி கிட்டே வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணி போயிட்டே இருப்போம். இப்போ டூ தேர்ட்டிக்கு போயிடுச்சுன்னா டூ டுவெண்ட்டிக்கு ஸ்டாப் லாஸ் போட்டுடலாம். Twenty five, twenty six, twenty three, twenty seven, twenty eight, twenty six. So two டுவெண்ட்டிக்கு வர மாட்டாங்கன்னு நினச்சேன், வந்துட்டாங்க. ஸோ இப்போ ஏறிச்சுன்னா டூ டுவெண்ட்டி போடலாங்க. ஆல்ரெடி ரீச் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஃபிஃப்டீன் போட்டிருக்கோம் இல்லையா? டூ ஒன் ஃபைவ் போட்டிருக்கோமா? Stop loss yes, two one five போட்டிருக்கோம். டூ டுவெண்ட்டி எயிட், டூ ஃபார்ட்டினா two thirty. Oh sorry, modify stop loss two two five. சொன்ன மாதிரி தேர்ட்டி எயிட் வந்துட்டான் கைஸ் அவங்க. தேர்ட்டி நைன். ஸோ சிக்ஸ்டி கிட்டே வரணும். அவன் சிக்ஸ்டி கிட்டே வந்துட்டான்னா இவனுக்கு நல்ல ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். ஓகே கைஸ், நம்மளை அடிச்சு விட்டாங்க. ஸோ ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் எடுத்துட்டோம் ப்ராஃபிட். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிறது நம்ம ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டோம். ஸோ இன்னும் போகிறாங்க, நம்ம ஸ்டாப் லாஸ் அடிச்சிட்டாங்க, அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. மார்க்கெட் சொன்னேன் பார்த்தீங்களா, டூ டுவெண்ட்டி வரைக்கும் வரும் அப்படின்னு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் போகுது. இதுதான் கைஸ் ப்ராப்பர் அனலைஸுங்கிறது. இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபண்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் உங்களால் வெற்றி அடைய முடியும். இதுதான் என்னோட நான் அடிபட்டு கற்றுக்கிட்ட விஷயங்கள். Anyhow guys, thanks for வாட்சிங், thanks for support. மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது மறுபடியும் இதே மாதிரி லைவில் வருவேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஆரம்பித்து இப்போ டுவெண்ட்டி செவனில் நிற்கிறோம். Almost two point one four, அதாவது ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் எடுத்திருக்கோம் நம்ம. ஓகே கைஸ், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் முகமது, இது உங்கள் A M M trading F F A. Thank you guys.